வர்த்தக தொழில்துறையில் இந்தியர்களின் பங்களிப்பை அதிகரிக்க அரசாங்கம் ஊக்குவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. வர்த்தக தொழில்துறையில் இந்தியர்களின் பங்களிப்பை அதிகரிக்க இந்தியர் உருமாற்ற திட்டமான மித்ராவின் ஆதரவோடு பேராக் இந்தியர் வர்த்தக சபை ஏற்பாட்டில் பயிற்சிகள் நடத்தப்பட்டது. இந்த பயிற்சி திட்டத்தில் பங்கேற்றவர்கள் B40 பிரிவை சேர்ந்தவர்கள். 6 மாத பயிற்சி திட்டத்தில் முதல் 3 மாத பயிற்சிகள் ஈப்போ இந்திய வர்த்தக சபை மன்றத்தில் நடைபெற்றது. அதன் முதல் 3 மாத கால பயிற்சி நிறைவு விழாவில் பேராக் இந்திய வர்த்தக சபை தலைவர் ரவிசங்கர் பாலசுப்ரமணியம் பேசிய போது, வர்த்தகத்துறையில் இந்தியர்களின் பங்களிப்பை அதிகரிக்க மேலும் அதிகமானவர்களுக்கு மித்ரா வாய்ப்புகள் கொடுத்து உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த வர்த்தக தொழில்துறையில் பங்கேற்ற 15 பேருக்கு மீன் வளர்ப்பு, சிகை அலங்காரம், விவசாயம், கோழி வளர்ப்பு உட்பட பல துறைகளில் பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளது என அவர் விளக்கினார். இந்தியர்கள் வர்த்தக துறைகளில் முன்னேறுவதற்கு பல வாய்ப்புகள் இருந்த போதிலும் அதனை ஆர்வத்துடன் செய்தால் பொருளாதாரத்தில் சிறந்த அடைய முடியும் என்று ரவிசங்கர் பாலசுப்ரமணியம் மேலும் குறிப்பிட்டார்.
இன்றோடு 3 மாதம், அதாவது 90 நாள் முடிவடைந்து அவர்கள் பல துறைகளில், முக்கியமாக ஆரம்ப கல்வி, கிண்டர் கார்டன், கோழிப்பண்ணை, மீன் பண்ணை, ஆன்லைன் பிஸ்னஸ் வர்த்தகம், நியூஸ் ஏஜென்ட், முடித்திருத்தம், உணவு கடைகள் மற்றும் அலங்கார பொருட்களாக பூக்கடை மற்ற உணவு வகையில் இவர்கள் பயிற்சி கொடுத்திருக்கிறோம். இந்த 3 மாத பயிற்சி இங்கு பேரா இந்திய வர்த்தக சபையின் மண்டபத்தில் நடைபெற்றது. அடுத்து வரக்கூடிய 3 மாத காலகட்டத்தில் இவர்கள் வெவ்வேறு இடங்களில் சென்று அவர்கள் தேர்ந்தெடுத்த துறைகளில் பயிற்சி பெறுவார்கள் என்பது எங்களுடைய நோக்கம். அதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்துவிட்டோம். இந்த 3 மாத பயிற்சி என்பது அவங்களுக்கு ஒரு முக்கியமான காலகட்டமாகும். நேரடியாக பயின்று அவர்கள் தொழில் ஆரம்பிக்க மிகவும் உதவியாக இருக்கும். இந்த தொழில் ஆரம்பம் செய்வதற்கு மித்ரா மூலியமாக ஒவ்வொருவருக்கும் 10,000 வெள்ளி மானியமாக வழங்கப்படும். இந்த 10,000 வெள்ளி மானியம் என்பது ஒரு ஆரம்பகால தொடக்க தொகை. இவர்கள் இதை வைத்துக்கொண்டு மேலும் மேலும் வளருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த 10,000 வெள்ளி 3 மாதம் கழித்து அந்த துறைகளில் வர்த்தகம் செய்யும் பொழுது நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இதோடு நின்று விடாமல் இந்திய வர்த்தக சபை அவர்களோடு துணை நின்று அவர்களின் வளர்ச்சியில் பங்கேற்று கொள்ளும். இவர்களை இதோடு விடாமல் தொடர்ந்து அவங்க எந்த வகையில் உதவி செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் செய்து கொடுப்போம் என்று உறுதுணையாக கூறிக்கொள்கிறோம்.
வணக்கம், என் பேர் சரஸ்வதி சரவணன். நான் வந்து கோப்பிங்லேருந்து வரேன். நான் வந்து மீன் குட்டை பிஸ்னஸ் வந்து செய்கிறதுக்கு இந்த கோர்ஸில் வந்து கலந்துக்கிட்டேன். மீன் வந்து எப்படி பெரிதளவில் வளர்க்குறது, அதை பற்றி கற்றுக்கிறதுக்கு வந்து நான் இந்த கோர்ஸ்க்கு வந்தேன். நிறையா விஷயம் இந்த கோர்ஸில் வந்து கற்றுக் கொடுத்தாங்க. தெரியாத அளவுக்கு நாலேஜ்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. நிறையா இந்தியன்ஸ் வந்து நிறையா பிஸ்னஸ் செய்யணுன்னு இருக்காங்க. ஸோ வந்து இந்த கோர்ஸில் வந்து கலந்துக்கலாம். இந்த கோர்ஸில் வந்து கலந்துக்கிறதுக்கு வந்து வயது வந்து தடை இல்லை. தாராளமாக யார் வேணாலும் பிஸ்னஸ் பண்ண ஆர்வம் உள்ளவங்க வந்து கலந்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி 4 பிள்ளைங்க இருக்காங்க. ஸோ என்னாலே வந்து கலந்துக்க முடிஞ்சதுன்னா நீங்களும் வந்து கலந்துட்டு உங்கள் பிஸ்னஸை வந்து பெரிய அளவில் கொண்டு போகலாம். இந்த கிளாஸ் வந்து ரொம்ப என்டர்டெய்னிங்காக, எப்படி ஒரு நாலேஜ் வந்து ஈஸியாக வந்து எல்லாத்துக்கும் புரியணுமோ அந்த அளவில் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. ஆக்டிவிட்டீஸ், கேம்ஸு, அப்புறம் இங்கே உள்ள லெக்சரர்ஸ்லாம் நல்ல விதமாக எல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அடுத்து வந்து நம்மளுக்கு எப்படி போய் அந்த பிஸ்னஸ் வெளியே போயிட்டு செய்கிறது, இன்டர்ன் கூட அனுப்புகிறாங்க. ஸோ அதுவும் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். யாராவது பிஸ்னஸ் பண்ணணும், மேலும் மேலும் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
வணக்கம், என் பேர் பரமேஸ்வரி சந்தனசாமி. நான் இந்த விஸ்மா பிஐசிசிக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மிகவும் மித்ரா இது funded program, entrepreneurship start up business ப்ரோக்ராமுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பயிற்சி எனக்கு ஒரு 3 மாத காலமாக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். நான் வந்துட்டு ஹேர் சலூன் கற்றுக்கணுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆர்வப்படுறேன். ஸோ அது மூலியமாக எனக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பாக கிடச்சிச்சு இந்த முகாமில் நான் சேர்ந்துக்கிறதுக்கு. அடுத்தடுத்து மேலும் மேலும் என்னென்ன கற்றுக்கணும், என்னென்ன லெவலில் போகணுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நல்ல நாலேஜ் கிடச்சிச்சு. அதுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொன்று என்ன சொல்லிக்கிறேன்னாக்கா, இந்த பயிற்சி வந்து முற்றிலும் எனக்கு ஃப்ரீயாக ஒரு கிடச்ச வாசி எனக்கு ரொம்ப ஒரு பயனிட்டாக இருந்து ஒரு இதாக இருந்துச்சு. மக்களை என்ன சொல்லிக்கிறேன்னாக்கா, தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து கலந்துக்குங்க. தனிச்சு நிற்காதீங்க. நம்மளும் ஒரு விஷயத்தில் வந்து ஷைனாக நிற்கணும். மேலும் மேலும் நம்ம வேறு லெவலுக்கு போகணும். இது என்னோட ஒரு வேண்டுகோளாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.